அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். எந்த தூதர் அவர்களிடம் வந்தாலும் அவர்கள் கேலி செய்யாமல் இருந்ததே இல்லை. திருக்குர்ஆன் அல் ஹிஜ்ர் பதினைந்தாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பணியை யார் மேற்கொள்கிறார்களோ அவர்கள் பல சிரமங்களை சந்திப்பார்கள் என்பதை உணர்த்தும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்ட இறை தூதர்கள் எந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்படுகிறார்களோ அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த இறை தூதர்களை கேலி செய்யக்கூடியதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். எந்த இறை தூதரும் சமுதாய மக்களுடைய கேலியிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக இருக்கவே இல்லை என்பதை இவ்வசனம் விளக்குகின்றது. எனவே மார்க்கத்தை எடுத்துச் சொல்பவர்கள் மனதளவில் இது போன்ற நெருக்கடிகள் வரும் என்பதை எதிர்பார்த்து அதை எதிர்கொள்வதற்குரிய துணிவை தங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டால்தான் அந்த அழைப்பு பணியில் ஒரு விதமான வீரியத்தன்மை இருக்கும் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.